தியானம் பற்றி தெரியாதவங்க கூட இந்த அறிவியல் சார்ந்து நம்ம கொண்டு போகிறப்போ அவங்களுக்கும் இது கொஞ்சம் எளிதாக புரியும் அப்படின்னு சொன்ன புத்தகம் Mind to Matter by Dawson Church. இதில் என்ன பேசுகிறாங்கன்னா, நம்மளை சுற்றி இருக்கிற எல்லா பொருட்களும், ஒரு மேசையாகட்டும், ஒரு வாகனமாகட்டும், இன்னொரு மனிதர், இன்னொரு உயிரினமாகட்டும், எல்லாமே வெளியிலேருந்து பார்க்குறப்போ ஒரு உருவம் இருக்கும். அது தொட்டா நம்மளால் உணர முடியும். இதனால நம்ம மின்காந்த புலம் யாரை சந்திக்கிறோம், அது எந்த அளவுக்கு நமக்கு சந்தோஷத்தை தருது, நம்ம ஆன்மாவுக்கு எந் ஆன்மாவுக்கு எந்த அளவுக்கு உதவியாக இருக்குங்கிறத பொறுத்து அது மாறிக்கிட்டே இருக்கும். தியான குடும்ப நண்பர்களுக்கும் மூத்த ஆசான்மார்களுக்கும் வணக்கம். நான் சங்கர். இன்னைக்கு நம்ம ஒரு சுவாரஸ்யமான புத்தகத்தை எடுத்து அதில் இருக்கிற சாராம்சத்தை பார்க்க போகிறோம். இந்த புத்தகத்தோட சிறப்புன்னு பார்த்தீங்கன்னா, இது முழுக்க முழுக்க அறிவியல் சார்ந்த தியானம் எப்படி நமக்கு உதவி செய்யுங்கிறத மிக தெளிவாக எழுதப்பட்ட ஒரு புத்தகம். பிரம்மரிஷி பத்ரிஜி அவர்களால் பரிந்துரைக்கப்பட்ட ஒரு புத்தகம். அனைத்து ஆசான்மார்களும் இந்த புத்தகத்தை அவசியம் படிக்க வேண்டும். இதன் மூலம் தியானம் பல பேர்கிட்ட போய் சேரும். தியானம் பற்றி தெரியாதவங்க கூட இந்த அறிவியல் சார்ந்து நம்ம கொண்டு போகிறப்போ அவங்களுக்கும் இது கொஞ்சம் எளிதாக புரியும் அப்படின்னு சொன்ன புத்தகம் Mind to Matter by Dawson Church. Dawson Church என்பவர் வந்துட்டு இந்த மைண்ட் டு மேட்டர் புத்தகத்தை முழுவதுமாக ஒரு அறிவியல் ஆய்வின் தொகுப்பாகவே எழுதியுள்ளார். நமக்கு ஏன் இந்த அறிவியல் சார்ந்த தியானம் தேவை அப்படிங்கிறத இந்த முன்னுரையில் வந்துட்டு ஜோ டிஸ்பென்சா அவர்கள் மிக அழகாக குறிப்பிடுறார். என்ன சொல்ல வர்றாருன்னா, நம்ம ஒரு கூட்டத்துக்கு போயிட்டு அங்கே மேடையிலேருந்து தியானத்தை பற்றி இல்லை ஆன்மீகம் பற்றி நம்ம பேசுகிறோன்னா, அந்த கூட்டத்தில் இருக்கிறவங்க எல்லாருமே அவங்கவுங்க வாழ்வியல், அவங்கவுங்க நம்பிக்கைகள் எல்லாம் சுமந்துக்கிட்டு தான் அந்த கூட்டத்துக்கு வந்திருப்பாங்க. அதோட பார்வையில் தான் நம்மளோட பேச்சையும் கவனிப்பாங்க. இப்போ நம்ம அங்கே போய் ஒரு நம்பிக்கை சார்ந்த ஒரு விஷயத்த முன்னாடி வைக்கிறோம். இந்த மாதிரி நீங்கள் இதை தொடர்ந்து நாற்பத்தெட்டு நாள் செய்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மாற்றம் வரலாம், நீங்கள் நம்பிக்கையோடு செய்யுங்க. இல்லை பௌர்ணமி அமாவாசைக்கு நீங்கள் தியானத்துக்கு அமர்றீங்க, கூட்டு தியானம் செய்கிறீங்கன்னா உங்களுக்கு இந்த பலன்லாம் வரலாம் அப்படின்னு வெறும் ஒரு நம்பிக்கை சார்ந்த விஷயமா நம்ம கொண்டு போனோம்னா அதில் பலதரப்பட்ட கருத்து வேறுபாடுகள் இருக்கும். நம்ம அதே கருத்தை ஒரு அறிவியல் துணை, ஒரு அறிவியல் ஆய்வோட அதே கூட்டத்துக்கு சொன்னோம்னா அத்தனை பேரும் ஒற்றுமையாக கேட்பாங்க. அதுபோல் தியானத்தின் அறிவியலை நாம் வந்துட்டு எங்கே வேணுமோ போய் பேசலாம், எல்லாருக்கும் அது போய் சேரும். நம்மளும் பல பேர்கிட்ட தியானத்தை அறிமுகப்படுத்துகிறப்போ அவங்க வந்துட்டு என்ன சொல்லுவாங்கன்னா, நான் தியானத்தில் அமர்ந்தேன், இசையோட தியானமும் செஞ்சுருக்கேன், கூட்டு தியானமும் செஞ்சுருக்கேன், தொடர்ந்து சில நாட்களும் செஞ்சுருக்கேன், இருந்தாலும் என்னோடய மூட்டி வலி, என்னோடய கண்ணில் பார்வை கம்மியாக இருக்குது, என்னோடய சுகர், பிபி இதெல்லாம் ஒன்றும் மாறுதல் அடைய மாட்டேங்குது. நான் ஒரு ப்ராக்டிக்கலான பர்சன். இப்போ காலையில் நடைப்பயிற்சி போகிறேன்னா அதற்கான பலன்கள் எனக்கு வேணும், நான் சாப்பிட்ற உணவோட பலன் எனக்கு வேணும், என்ன பலன் தருது அப்படின்னு பார்த்து பார்த்து தான் நான் வாழ்க்கையில் ஒவ்வொரு முடிவும் எடுக்கிறேன். இந்த தியானத்தினால என்ன பயன் வருது?
அப்படின்னு எனக்கு எதுவும் என்னால் உணர முடியல. பிரமிட் அடியிலையும் தியானம் பண்ணி பார்த்துட்டேன், எல்லாம் பண்ணி பார்த்தாலும் பெரிய மாற்றங்கள் எனக்கு தெரிய மாட்டேங்குது. ஒரு விஷயம் எனக்கு உடலில் குறையாக இருக்குன்னா அது நிறைய ஆக மாட்டேங்குது, தொடர்ந்து நான் ஏன் தியானத்தை பண்ணணும் அப்படின்னு கேட்பாங்க. நம்ம தியானம் செய்கிறப்போ அறிவியல் ரீதியாக என்ன மாற்றங்கள் நடக்குது, அது நம்ம ஆரோக்கியத்தை எப்படி மேம்படுத்துதுங்கிறது பல ஆய்வுகள் மூலயமா டாசன் சார் சொல்கிறாரு. ஸோ இந்த மைண்ட் டு மேட்டர், நம்ம மன மனதின் மூலம் ஒரு பொருளில் மாற்றம் ஏற்படுவது எப்படிங்கிறது தான் அதோட சின்ன சாராம்சம். இதில் முதல் பாகத்தில் என்ன பேசுகிறாங்கன்னா, நம்மளை சுற்றி இருக்கிற எல்லா பொருட்களும், ஒரு மேசையாகட்டும், ஒரு வாகனமாகட்டும், இன்னொரு மனிதர், இன்னொரு உயிரினமாகட்டும், எல்லாமே வெளியிலேருந்து பார்க்குறப்போ ஒரு உருவம் இருக்கும், அது தொட்டால் நம்மளால் உணர முடியும். முதல்ல அறிவியல் ரீதியாக என்ன கண்டுபிடிச்சாங்கன்னா, அணுக்கள், மரபணு, உயிரணு அப்படின்னு இருக்குன்னு கண்டுபிடிச்சாங்க. இன்னும் விஞ்ஞானம் வளர்ச்சி அடைய அடைய அது ஒன்று உள்ள இன்னும் ஆழமாக போய் பார்க்குறப்போ என்ன கண்டுபிடிக்கிறாங்கன்னா, அது எல்லாமே ஒரு ஸ்ட்ரிங்ஸ், வைப்ரேஷன், அதிர்வுகளாக தான் இருக்குது. இந்த அதிர்வுகள் அதை சூழ்ந்து இருக்கிற, அது எந்த இடத்துல வச்சுருக்காமோ, அதை சுற்றி என்ன நடக்குதோ அதுக்கேற்ற மாதிரி அந்த அதிர்வுகள் மாறிக்கொண்டே இருக்குது. இது இதற்கு வந்து அறிவியலில் ஸ்ட்ரிங் தியரின்னு சொல்கிறாங்க. இந்த அதிர்வு நம்ம உடம்புலையும் இருக்குது, நம்மளை சுற்றியும் இருக்குது. அது தொடர்ந்து அதோட சூழலுக்கேற்ப மாறிக்கொண்டே இருக்குது. இது எபிஜெனட்டிக்ஸ் அப்படின்னு மேல் மரபியல்னு சொல்லுவாங்க தமிழில். அதுலேயும் அதான் சொல்கிறாங்க, நம்மளோட ஜீன்ஸ், நம்மளோட மரபணு தொடர்ந்து புதுப்பித்து கொண்டே இருக்கிறது. அது அதோட சூழலுக்கேற்ப அது அதோட நிலை, அதோட உருவம் மாறிக்கொண்டே இருக்குது. நம்ம சூழல் எந்த அளவுக்கு நம்மளோட நிலைப்பாட்டை மாற்றிக்கொண்டே இருக்குங்க இருக்குது அப்படிங்கிறதுக்கு பல ஆய்வுகள் இதில் குறிப்பிடுறாங்க. அது மாதிரி மின்காந்த புலம்னு ஒரு விஷயம் வந்துட்டு இந்த பிரபஞ்சத்துலேயும் சரி, அதனுள் இருக்கிற அந்த சின்ன அணுவிலையும் சரி மிகப்பெரிய தாக்கத்தை உண்டு பண்ணுது. நம்ம பார்த்துருப்போம், ஒரு காந்தத்தை எடுத்துகிட்டு போயிட்டு ஒரு இரும்பு பொருட்கள் கிட்ட கொண்டு போனோம்னா ஆட்டோமேட்டிக்காக அந்த இரும்பு பொருட்கள் அந்த காந்தத்தை நோக்கி வர ஆரம்பிக்கும். நம்ம பூமிக்கும் நார்த் போல் சவுத் போல் அப்படிங்கிற ஒரு மின்காந்த புலம் இருக்குது. நம்ம உடம்புல இருக்கிற ஒவ்வொரு உறுப்புக்குமே ஒரு மின்காந்த புலம் இருக்குது. இந்த மின்காந்த புலம் எப்படி நம்ம ஆரோக்கியத்துக்கும் தியானத்துக்கும் தொடர்பு வருதுன்னு பார்க்க போனால், நம்மளே உணர்ந்திருப்போம். சில சமயம் சில மூத்த குருமார்களை போய் நம்ம சந்திக்க போகலான்னு திட்டமிட்டு போகிறப்போ நமக்குள்ளே பல கேள்விகள் இருக்கும், பல குழப்பங்கள் இருக்கும். அவர்கிட்ட இது இதுக்கான தெளிவு கிடைக்கணும், அதுக்கான விடை கிடைக்கணும்ட்டு நம்ம போவோம். அவர்கிட்ட நெருங்கி அவர்கிட்ட பேசலான்னு போகிறப்போ ஒரு தெளிவு தானாக நமக்கு உருவாகும். நம்மளோட கேள்விகளுக்கெல்லாம் விடை கிடைச்ச மாதிரி ஒரு உணர்வு வரும். அவரை சந்திச்சுட்டு திருப்பி நம்ம வரப்போ ஒரு அழகான ஒரு அமைதி நம்ம கூடயே தொடர்ந்து வரும். இந்த அமைதி எங்கேருந்து வந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, அவரோட மின்காந்த புலம் தொடர்ந்து தியானம் செய்து நம் மின்காந்த புலமும் தொடர்பு கொண்டு அவரோட அந்த ஆற்றல் புலத்தில் நம்மளோட ஆற்றல் புலமும் கலந்ததால் எனர்ஜி பூஸ்ட், ஆற்றல் அதிகப்படுத்துறதுக்கு ஒரு வாய்ப்பாக அமைஞ்சது. ஸோ இந்த மின்காந்த புலம்ங்கிறது நம்ம ஒவ்வொரு முறை தியானம் செய்கிறப்போ அது தன்னை சரிப்படுத்தி கொண்டே இருக்கும். ஸோ நம்ம ஹையர் பாடிஸ்ன்னு சொல்கிற விஷயம், ஆரா ஆகட்டும், நம்மளோட செலஸ்டியல் பாடிஸாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் அந்த மின்காந்த புலம்ல தான் முதல்ல ஒரு மாற்றம் ஏற்படும். நம்ம தியானம் செய்கிறப்போ அதில் இருக்கிற குறைபாடுகள் தான் முதல்ல சரியாகும். அது சரியானதுக்கு அப்புறம் தான் நம்மளோட ஆரோக்கியம் என்பது உடலில் ஆரம்பிக்கும். எடுத்த எடுப்பில் நம்ம தியானத்தில் உட்காந்தோன்னா உடலில் ஒரு பிரச்சனை இருந்தால் அது உடனே நீங்காது. முதல்ல மின்காந்த புலத்தில் சரியானதுக்கு அப்புறம் தான் அது உடலில் பிரதிபலிக்கும். ஏன்னா நைன்டீன் ஃபார்ட்டி செவனில் அமெரிக்காவில் வந்துட்டு ஒவேரியன் கேன்சர், அதாவது கருப்பை புற்றுநோய் இருக்கிற சில பெண்மணிகளை அழைச்சு அவங்களோட மின்காந்த புலம், அந்த உறுப்புக்கான மின்காந்த புலத்தை டேட்டாவாக எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் நல்லா ஆரோக்கியமாக இருக்கிற சில பெண்மணிகளை அதே மின்காந்த புலம் டேட்டாவை அவங்ககிட்ட இருந்தும் வாங்கிக்கிட்டாங்க. இப்போ அந்த நோய் இருக்கிறவங்களோட டேட்டாவும் இருக்குது, மின்காந்த புலம் டேட்டா இருக்குது, நோய் இல்லாதவங்களோட டேட்டாவும் இருக்குது. இந்த இந்த ரெண்டு டேட்டாவும் கம்பேர் பண்ணி பார்க்குறப்போ நோய் இல்லாமல் அந்த மின்காந்த புலத்தில் இந்த நோய் இருக்கிறவங்களோட மின்காந்த புலமும் ஒற்றுமையாக இருக்கிற மாதிரி சில பொருத்தம் சில பேர்கிட்ட இருந்துச்சு. அப்போ என்ன பண்ணாங்கன்னா இந்த ஆராய்ச்சி செய்கிறவங்க என்னென்னா, இந்த மாதிரி ஏற்கனவே புற்றுநோய் இருக்கிறவங்களோட மின்காந்த புலம் டேட்டாவும் உங்களோடதும் ஆய்வுகளும் ஆய்வு இந்த ஆய்வில் மேட்ச் ஆகுது, நீங்கள் மறுபடியும் மருத்துவ பரிசோதனை செய்து பாருங்கள், உங்களுக்கு இந்த நோய் இருக்க வாய்ப்பு இருக்குன்னு சொல்கிறாங்க. அவங்களும் மரு மருத்துவ பரிசோதனை போகிறாங்க. ஆனால் எந்த நோயும் இல்லைன்னு ரிசல்ட்ஸ் வருது. இப்போ இந்த ஆய்வினோட தொடர்ச்சியாக சில மாதங்கள் கழித்து அதே பெண்களை அழைத்து அவங்க வந்துட்டு திருப்பியும் எடுத்து பார்க்குறாங்க. இந்த மின்காந்த புலம் அவங்க உடம்புல எப்படி இருக்கு, அந்த அந்த உறுப்பில் எப்படி இருக்குன்னு பார்க்குறப்போ அந்த சில மாதங்கள் கழித்து அவங்களுக்கு அந்த நோய் வந்திருக்கு. ஸோ இது மூலிமா அந்த ஆராய்ச்சி மூலிமா என்ன கண்டுபிடிச்சிருக்காங்கன்னா, முதல்ல நம்ம மின்காந்த புலத்தில் தான் அந்த நோய்க்கான அறிகுறிகள் தெரியும். அதுக்கப்புறம் தான் நம்ம அதை அது உடம்புல வந்து நமக்கு நோயாக அறிகுறிகள் கொடுக்கும். இதன் மூலிமா பல நோய்கள் வரதுக்கு முன்னாடியே நம்ம தடுத்துக்கலாம். நம்ம தியானம்ங்கிறது வந்துட்டு அந்த மின்காந்த புலத்தை செழுமைப்படுத்துறது தான். இப்போ நம்ம மின்காந்த புலத்தை நம்ம பாதுகாத்துட்டாலே பலவித நோய்கள் நம்ம உடம்பை நெருங்காது. இது நம்ம தியானத்தில் உட்கார்றப்போ எதுவும் பெருசாக நடக்கிற மாதிரி தெரியாது. ஆனால் நம்ம மின்காந்த புலம் ஒரு ஐந்து நிமிடம் நம்ம தியானத்தில் உட்கார்ந்தாலும் அதில் ஒரு மாற்றம் இருக்குங்கிறது அறிவியல் பூர்வமாக டாசன் சர்ச் இதில் குறிப்பிடுறாரு. ஸோ இந்த மின்காந்த புலம்ங்கிறது வந்துட்டு நம்ம ஒரு தியானத்தில் இருக்கிறதுனால நம்ம தியான வாழ்க்கையில் வந்ததுக்கப்புறம் அதை பாதுகாப்பது தான் நம்மளோட தலையான கடமையாக இருக்கணும். ஏன்னா இந்த மின்காந்த புலம் வந்து தொடர்ந்து தன்னை தன்னோட உருவத்தை மாற்றிக்கிட்டே இருக்கும். நம்ம எது எதோட நம்ம கவனம் போகுதோ அதுக்கேற்ற மாதிரி இது மாறிக்கும். இப்போ நம்ம கவனம் ஒரு நியூஸ் சேனலில் ஒரு நெகட்டிவ் நியூஸ் போகுது, அது மேலே போகுதுன்னா நம்ம மின்காந்தமும் அதுக்கேற்ற மாதிரி மாறிக்கும். இதனால நம்ம மின்காந்த புலம் யாரை சந்திக்கிறோம், அது எந்த அளவுக்கு நமக்கு சந்தோஷத்தை தருது, நம்ம ஆன்மாவுக்கு எந் ஆன்மாவுக்கு எந்த அளவுக்கு உதவியாக இருக்குங்கிறத பொறுத்து அது மாறிக்கிட்டே இருக்கும். முடிந்தவரை பாசிட்டிவ் தாட்ஸ், பாசிட்டிவான விஷயங்கள், எண்ணங்கள் அதோடு நாம் தொடர்பு கொண்ட பயணி பயணித்தோம் என்றால் இந்த மின்காந்த புலம் என்பது நமக்கு ஒரு கேடாயமாக இருக்கும். நமக்கு எந்தவித நோய் நொடி வராமல் பாதுகாப்பதற்கு மிக முக்கியமான ஒரு கருவி இது. நம்ம தியானம் தொடர்ந்து செய்ய செய்ய என்ன ஆகும்னா இந்த மின்காந்த புலம் நம்மளோடது வளர்ச்சி அடைந்து கொண்டே போகும். ஒரு மூத்த ஆசான் ஆகிறப்போ நம்மளோட மின்காந்த புலம்னால மற்றவர்களுக்கும் பலன் தரக்கூடிய அளவுக்கு அது விரிவடைஞ்சு போகும். அதனால சில மூத்த ஆசான்களை நம்ம தொலைவிலிருந்து பார்த்தா கூட அவங்களோட அந்த ஒரு அது ஒரு வைப்ரேஷன், அந்த எனர்ஜி நமக்கு ஏதோ ஒரு உற்சாகத்தை கொடுக்கும். ஸோ அவங்க மின்காந்த புலத்தை த தவம் செய்து தியானம் செய்து வளர்த்து கொண்டே போனார்கள். மேலும் அவங்களோட கவனம் எல்லாமே வந்துட்டு பாசிட்டிவ் தாட்ஸ், சேவை மனப்பான்மையில் இருக்கிறதுனால அந்த மின்காந்த புலமும் அதை பிரதிபலிக்கும். எந்த ஒரு விஷயத்தோடு நம்ம தொடர்பை ஏற்படுத்தி கொண்டாலும், நம்ம ஒரு கதை எழுதுகிறோம், அதை கதை எழுதுகிறோம், இல்லை ஒரு பணிக்கு போகிறோம், எதை பற்றி சிந்திக்கிறோம், எல்லாமே நம்ம மின்காந்த புலத்தோட தொடர் தொடர்பு இருக்குது. நம்ம நம்மளை மேம்படுத்திக்கிற மாதிரியான சிந்தனைகளில் நம்ம ஈடுபட்டோம்னால் அது நம்ம மின்காந்த புலத்தை செம்மைப்படுத்தும். மின்காந்த மின்காந்த புலம் செம்மைப்படுவதால் நம்ம உடலும் அதுக்கேற்ற மாதிரி தன்னை மாற்றி அமைச்சுக்கும். இதுதான் அந்த மைண்ட் டு மேட்டரோட ஒரு சாராம்சமாக நம்ம புரிஞ்சுக்கலாம். இதோட தொடர்பாக இன்னும் சில சுவாரஸ்யமான விஷயங்களை அடுத்த தொகுப்பில் நம்ம பார்க்கலாம். நன்றி.